மாமா, யாராச்சும் இருக்கீங்களா? ஏ, வீட்டுக்கு யாரோ வந்திருக்காங்க, வா போய் பார்க்கலாம். ஆமா, யார் நீங்களா? நாங்க உங்க சொந்தக்காரங்க. எங்களுக்கு சொந்தக்காரங்களா யாரும் கிடையாது.
தம்பி
நாங்க உங்க மாமா பிள்ளைகள் தான்.
தம்பி
இல்ல இல்ல, எங்களுக்கு யாரும் கிடையாது.
டேய் தள்ளுடா.
ஏய், உன் பிள்ளைகள் பாரு.
ஐயோ ஐயோ, என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அது என் அண்ணன் பிள்ளைங்க, உங்களுக்கு மாமா பிள்ளைங்க. எப்படி நீங்க அவங்கள வெளியே அனுப்பலாம்? நீங்க உள்ள வாங்க,
என் மச்சான் பிள்ளைகளை இப்படி வெளியே அனுப்பிட்டீங்களாமா? சிச்சோ, உள்ள
நீங்க உள்ள வாங்க, உள்ள வாங்க. நீங்க ரெண்டு பேரும் இங்க வாங்க.
இந்தாடா, இந்த பிள்ளைகளுக்கு டீ பிஸ்கட் ஏதாவது எடுத்துட்டு வா.
ஆ, எடுத்துட்டு வரேன். என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? இப்படி போய் வெளியே அனுப்பி வச்சிருக்கீங்க வீட்டுக்கு வந்தவங்கள.
சாரிமா.
சாரி கேட்டா எல்லாம் சரியாயிடுமா என்ன?
எம்மா தள்ளுமா.
போங்க, இப்ப போய் பிஸ்கெட் எடுத்து ஏதாச்சும் கொடுங்க.
என்னம்மா, நல்லா இருக்கீங்களா?
ஆ சரிம்மா.
ஆ, நல்லா இருக்கோம்.
பாப்பா பாப்பா
எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
ஆ, நல்லா இருக்கோம்.
அண்ணன் என்ன செய்யறாங்க? அப்படியா? அட அட, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இந்தாங்க, சாப்பிடுங்க.
நீங்க கொடுங்க. இப்படியா கொடுக்கறது? தட்டுல வச்சு கொடுக்க தெரியாதா உங்களுக்கு?
சாரிமா.
இத போய் கொடுங்க.
இந்தாங்க, சாப்பிடுங்க. நாங்க கிளம்புறோம்.
எங்க அதுக்குள்ள போறீங்க?
எங்களுக்கு எங்களுக்கு வேலை இருக்கு, நாங்க இன்னொரு நாள் வரோம்.
சாப்பிட்டுட்டு போங்க. அப்படின்னா இன்னொரு நாள் வருவீங்களா?
இன்னொரு நாள் வருவீங்களாமா?
ஆ, வரோம்.
சரி.
சரி. கிக்கெட், மில்கி பார் இத உள்ள வைங்க.
சரிங்கம்மா.
காட்சி ரெண்டு. இப்பொழுது ஏழைகள் வீட்டிற்கு வருகின்றனர்.
நம்ம விளையாடுவோம். வீட்டுல வீட்டுல யாராவது இருக்கீங்களா? நாங்க ரெண்டு பேரும் வந்திருக்கோம். ஏதாச்சும் கொடுத்து போங்கம்மா, நாங்க கஷ்டப்பட்டவங்கம்மா. ஏய், யாரோ வந்திருக்காங்க, வா போய் பார்க்கலாம். ஆ சரி. ஆ, வாங்க வாங்க, உள்ள வாங்க.
வேணாமா வேணாமா, நாங்க வெளியே நின்னுக்கோமா, நீங்க ஏதாச்சும் கொடுத்து விடுங்கம்மா.
இல்ல, எங்க அம்மா யார் வந்தாலும் வீட்டுக்குள்ள உட்கார வச்சு ஸ்நாக்ஸ் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வாங்க வாங்க, உள்ள வாங்க, உட்காருங்க. இந்தாங்க, சாப்பிடுங்க.
கிக்கெட், மில்கி பார் என்ன பண்றீங்க?
நன்றிம்மா. நன்றிம்மா.
சீ சீ, யார் நீங்களா? எதுங்க வெளியே போங்க, வெளியே போங்க. என்னடி பண்ணி வச்சிருக்கீங்க?
நீ நீங்க தானம்மா சொன்னீங்க யார் வந்தாலும் வீட்டுக்குள்ள உட்கார வச்சு ஸ்நாக்ஸ் கொடுக்கணும்னு.
ஏழை பிச்சைக்காரவங்களுக்கும் சொந்தக்காரங்களுக்கும் வித்தியாசம் தெரியாம உங்களை போய் வளர்த்து வச்சிருக்கேன். ஐயோ ஐயோ, என்னதான் பண்ணுவேனோ.
சாரிம்மா.
இப்படிதான் ஒவ்வொன்றுத்துக்கும் சாரி கேட்க வேண்டியது.
அம்மா திட்டிக்கிட்டே இருக்காங்க.
இந்தாங்கம்மா இந்த வாழைப்பழத்தை உரிச்சு சாப்பிடு.
ஆ சரிப்பா.
உண்மையால சாப்பிட போறோம்.
அப்- அப்பா என்ன சொன்னாங்க? வாழைப்பழத்தை உரிச்சு சாப்பிட சொன்னாங்க.
நான் உரிச்சு சாப்பிட்டேன். நீ தோலை சாப்பிடுவல்லி. எங்க பாரு.
கிக்கெட் மில்கி பார், அங்க என்ன பண்றீங்க? அட செல்லங்களா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
அம்மா அப்பா தான் அம்மா பழத்தை உரிச்சு சாப்பிட சொன்னாங்க.
அப்ப பழத்தை எங்க போட்டீங்க?
தூர போட்டுட்டோம்.
உன் அப்பாவுக்கும் ஒரு அறிவு இல்ல, உங்களுக்குமா இல்ல? அப்பாவுக்கு தான் மண்டையில மூளை இல்லைன்னா உங்களுக்கு எங்க போச்சு?
சாரிம்மா.
இப்ப எல்லாம் இனிமே பண்ண கூடாது, சரியா?
சரிங்கம்மா.
சரி.
ஏ அம்மா திட்டிக்கிட்டே இருக்காங்க, வா நம்ம அப்பாட்ட போய் சொல்லுவோம். அப்பா அப்பா அம்மா திட்டிக்கிட்டே இருக்காங்க.
என்னம்மா? அவ அவர் கிறுக்கி அப்படித்தான் திட்டிட்டு இருப்பா. உங்களுக்கு அப்பா இருக்கு, கவலைப்படாதீங்க. என்னம்மா வா.
சரிங்கப்பா.
ஏண்டி ஒரு பிள்ளைய திட்டிக்கிட்டே இருக்க?
இந்த ரெண்டு தடிமாடும் செய்யற வேலைக்கு அப்படிதான் திட்டுவேன், என்ன பண்ணுவேன்?
அதெல்லாம் சரியாயிரும்.
சரியானும் சரியாயிடணும். ஒன்ன மாதிரியே பிள்ளைங்களை வளர்க்காத, அவங்களாச்சும் நல்லா இருக்கட்டும்.
சரி வீட்டுல சரி வீட்டுல அடுப்புல ஏதாவது வேலை இருந்தா போய் பாரு. என்ன டீ போட்டு கொண்டு வா.
இப்படியே ஒரு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நான் பொல்லாதவன் ஆயிடுவேன்.
நீ ரொம்ப திட்டிக்கிட்டே இருந்தேன்னா உங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவேன்.
ஆ அனுப்பிதான் பாருங்களேன், வாரி அடி உழுவும்.
காலையிலேயே இவ இளவுல நிக்க முடியாது. வாங்க மணி.
காட்சி மூணு, அம்மா அப்பா கடைக்கு செல்லுதல். எனக்கு கொஞ்சம் மல்லிகை சாமான்லாம் வாங்க வேண்டியிருக்கு, கடைக்கு போகணும். நான் போயிட்டு வந்துடுறேன், வாங்க.
சரி.
கிக்கெட் மில்கி பார் தட்டெல்லாம் நல்லா போட்டு கழுவி வைங்கம்மா, அழுக்கா இருக்கு.
சரிங்கம்மா.
நாங்க கடைக்கு போயிட்டு வரோம்.
ஆ ஆ.
மில்கி பார் சாக்லேட் பாரு. கிரிக்கெட்.
கிக்கெட் மில்கி பார், நாங்க வந்துட்டோமா.
ஐயய்ய தட்டு உடைஞ்சிட்ட.
ஐயையோ,
ரெஸ்லிங் கத்துறாரு.
சரி தட்டெல்லாம் கழுவி வச்சிட்டீங்கல்ல?
இல்லம்மா, தட்டு உடைஞ்சிட்டு.
உடைச்சிட்டா? பொய்யெல்லாம் சொல்லாதீங்க. நல்லா கழுவி வச்சீங்களா?
இல்லம்மா, உண்மைக்குமே உடைஞ்சிட்டு.
ஐயையோ, எங்க அம்மா கொடுத்த தட்டை உடைச்சிட்டா. எதுக்கு நீ உடைச்சீங்க?
இல்லம்மா, பாத்திரம் சொன்னீங்க தட்டை தூக்கி போட்டு கழுவணும்னு.
அதுக்கு நீ இப்படிதான் உடைப்பீங்களா? உங்களை மாதிரி உங்க பிள்ளைங்களும் அறிவு கெட்டதா வந்து வாச்சிருக்கு.
அடையில தங்கம் இருக்கா வெள்ளி இருக்கா? நாளைக்கு உனக்கு வாங்கி தரேன் தட்டை.
அதுல எங்க அம்மாவோட பாசம் இருக்கு, பாசம்.
சரி விடு, சரி விடு விடு, பாத்துக்கலாம்.
பேச தெரியல, போங்க. ஆவுனா உடு உடுன்ட்டு என்ன உடோ? அப்ப உங்க வீட்டுல கொடுத்த சட்டை நான் போட்டு உடைக்கவா?
காட்சி நாலு, ஆசிரியர்கள் மாணவர்களை தேடி வருதல்.
இருங்க டீ.
ரெண்டு பேர்
இங்க இருக்கிறது யாரு?
அம்மா, இங்க யாரோ வந்திருக்காங்க.
யார் வந்திருக்காங்க? வாங்க போய் பார்க்கலாம். நீங்கெல்லாம் யாரு?
நாங்க பக்கத்து ஸ்கூல்ல இருந்து வரோம்.
ஏய் தம்பி,
அப்படின்னா நீங்கெல்லாம் சாரா? உள்ள வாங்க, உள்ள வாங்க, வந்து உட்காருங்க, உட்காருங்க,
இந்த பையனை தள்ளி வைக்காதீங்க. அந்த பையனை தள்ளி வைக்கிறது. ஆமாம், தள்ளி.
அது தள்ளி போகணும்.
உட்காருங்க. நீங்கெல்லாம் எதுக்கு வந்திருக்கீங்க?
ஆட்டாத,
நாங்க பக்க உங்க பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகாம இருக்கிறத கேள்விப்பட்டோம், அதான் வந்திருக்கோம்.
ஆமா சார், எங்க கிட்ட காசே இல்ல. அதனாலதான் நாங்க எங்க பிள்ளைங்களை ஸ்கூலுக்கே அனுப்பல.
அதெல்லாம் வச்சு எடுக்கலாம்ல.
காசே தேவையில்லை, எல்லாமே இலவசமா கொடுக்குறோம் எங்க ஸ்கூல்ல.
அதுலயே போட்டோ எடுக்குதுல.
என்னது, எல்லாமே இலவசமா கொடுக்குறீங்களா?
கையை ஆட்டாதம்மா.
ஆமா.
அப்படி என்னெல்லாம் இலவசமா கொடுப்பீங்க?
ஆ, ரயானா தான் கொடுப்பேன். வித்தியாசம் உன்னைய தான் கொடுப்பேன்.
கிரையான்ஸ்,
ஏன்
கிரையான்ஸா?
கலர் பென்சில் கொடுப்போம்.
கலர் பென்சில் கொடுப்பாங்களா?
கலர் பென்சில் கொடுப்பாங்க,
இலவச நோட்டு கொடுப்போம்.
இலவசமா நோட்டு கொடுப்பாங்களா?
இலவசமா நோட்டு கொடுப்பாங்க.
மதிய உணவு கொடுப்போம்.
என்னது மதிய உணவு கொடுப்பாங்களா?
செருப்பு கொடுப்போம்.
செருப்பு கொடுப்பாங்களா?
காலை உணவு கொடுப்போம்.
காலை உணவு கொடுக்குறாங்களா?
காலை உணவு கொடுப்பாங்களா?
பேக்கு தருவோம்.
பேக் தருவாங்களா?
கொடுக்குறாங்க.
இலவசமா புத்தகம் கொடுப்போம்.
என்னது புத்தகம் கொடுக்குறாங்களா?
புத்தகம் கொடுக்குறாங்க.
எல்லா ஸ்கூல்லையும் புத்தகம் கொடுப்பாங்க.
அது இல்லாம ஒரு கிளாஸுக்கு ஒரு டீச்சர் தான். எல்லாருமே மாஸ்டர் டிகிரி வாங்கியிருக்காங்க. உங்க பிள்ளைங்களை ஏர்வாடி நார்த் ஸ்கூல்ல வந்து சேருங்க. எல்லாரும் சூப்பரா சொல்லி கொடுப்பாங்க. உங்க பிள்ளைங்களை எங்க ஸ்கூல்ல வந்து சேருங்க.
பள்ளி.
நாளைக்கு எப்ப சேர்க்கணும்? நாளைக்கே வந்து சேருங்க. சரி இங்க பாருங்க, நம்ம ஒத்த பைசா கூட செலவே பண்ண வேண்டாம், எல்லாம் ஓசிலே கிடைக்குது.
சரி சரி.
நம்ம பிள்ளைங்களை அங்கேயே சேர்க்கலாம்.
அம்மா அம்மா நாங்க ஸ்கூலுக்குலாம் ஒன்னும் போல.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீங்க போய் பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா போங்க, இல்லைன்னா வேண்டாம்.
நீங்க ஒரு நாள் போய் பாருங்க.
சரிங்களா? சரி
இங்க வர்றதுக்காண்டி நாங்க காத்திருக்கோம்.
ஐயா ஆட்டாதம்மா.
சரிங்க சார்.
சரிங்க சார். நாளைக்கு நாங்க உங்களை புது ஸ்கூல்ல சேர்ப்போம், சரிங்களா? பயப்படாம போயிட்டு வாங்க. ம் சார், நாங்க உள்ள வரலாமா சார்? சார் நாங்க உள்ள வரலாமா சார்?
ஆ வாங்க வாங்க.
எங்க ரெண்டு பிள்ளைங்களுக்கும் நாங்க ஆடு மிஷன் போட வந்திருக்கோம்.
இல்லை இல்லை சொல்கிறதா.
சரி, பேர் என்ன?
கிக்கெட்டு மில்கி பார்.
என்னது சாக்லேட் பேர் வச்சிருக்கீங்க?
எங்க ரெண்டு பிள்ளைங்களும் எங்களுக்கு ரொம்ப ஸ்வீட்டு, அதான் நாங்க சாக்லேட் பேர் வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம எங்க பரம்பரைக்கே அந்த பேர் தான்,
ஆமா, உங்க பேர் என்ன?
கிண்டர் ஜாய் டைரி மில்க்.
சரி சரி, சேர்த்தாச்சு. நீங்க விட்டுட்டு போலாம்.
யார் கிண்டர் ஜாய்?
சரிங்க சார்.
சரிங்க சார், நீங்க நல்லா படிச்சுட்டு வாங்க.
சரிங்கம்மா.
கிக்கெட்டா, மில்கி பார்ஸா, கிண்டர் ஜாய்ஸா, அது என்னது? டைரி மில்கா? பிரியாணி. ஸ்டூடெண்ட்ஸ்.
அம்மா எனக்கு ஒன்று வாங்கிட்டு வாப்பா, தண்ணி தான் வயிறு போயிடுச்சு போ.
தண்ணி பட்டியல் முடிஞ்சுச்சு. தண்ணி பட்டியல் முடிஞ்சுச்சு.
வாயில் வச்சு கடிச்சிட்டு இருக்காத, எது எடுத்தாலும் ஆட்டாதம்மா. வாப்பா வந்து.
வெளிநபர்கள் எதை கொடுத்தாலும் சாப்பிடக்கூடாது. முன்பின் தெரியாத அறிமுகம் இல்லாத நபர்கள் சாக்லேட், பிஸ்கட், உணவு, பொம்மை என எதை கொடுத்தாலும் வாங்கக்கூடாது.
தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எதை கொடுத்தாலும் வாங்கக்கூடாது, சரிங்களா? இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சிச்சு. நாங்கள் கொடுக்குற ஹோம்ஒர்க் எல்லாத்தையும் எழுதிட்டு வரணும். நாங்கள் கொடுக்குற படிக்கிறது ஏதாச்சும் இருந்தால் படிச்சுட்டு வரணும். சரி, போயிட்டு வாங்க.
Okay, thank you. Thank you ma'am. அம்மா, நாங்க ஸ்கூல் போயிட்டு வந்துட்டோம்.
வந்துட்டீங்களா? கை கால் கழுவிட்டு போய் உட்காருங்க, உங்களுக்கு நாங்க ஸ்நாக்ஸ் கொண்டு வரோம்.
சரிங்கம்மா.
இன்னும் எத்தனை ப்ரோக்ராம் இருக்கு? இன்னும் எத்தனை இருக்குன்னு?
கை கால் கழுவிட்டீங்களா?
இன்னும் எத்தனை இருக்குன்னு?
இல்ல, இன்னும் ஃபிஃப்த்துக்கு இருக்கு.
ஆமாம்மா. இந்தாங்க, இதை சாப்பிடுங்க.
சரிம்மா.
ரெண்டு ப்ரோக்ராம் இருக்கு.
ஏங்க இவ்வளோ நாள் ஆயிட்டு எப்படி படிச்சிருக்காங்கன்னு தெரியல.
ஒன்னு ஒன்னு
ஆனா புக்கை மட்டும் திறந்து வச்சுக்கிட்டு மச்சா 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 மச்சான்னு எதையோ ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இல்ல, இன்னும் ரெண்டு இருக்கு.
ஒரு மாதத்திற்கு பிறகு. ஏங்க எப்ப பார்த்தாலும் புக்கை திறந்து கச்சா முச்சா கச்சா முச்சான்னு ஒண்ணு படிக்கிட்டே இருக்காங்க. ஆனா படிக்கிறாங்களா இல்ல வளர்றாங்களான்னு ஒண்ணும் தெரியல. வாங்க போய் எதையாச்சும் கேட்டு பார்ப்போம்.
சரி.
பசங்களா என்ன படிக்கிறீங்க?
தமிழ் படிக்கிறோமா.
சரி, இத வாசி காட்டு.
மல்லி ஒவ்வொரு நாளும் முயன்றது.
சரியா வாசிட்டாலே.
நீ இதை வாசிச்சு காட்டு.
கோபி, சுதாகர், விமலா.
சரியா வாசிச்சிட்டாளே.
நம்ம பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்க. தமிழ் தெரியுதா, ஆங்கிலம் தெரியுதா?
ஆ, பாப்போம்.
சரி, இத வாசி காட்டு.
Fifth fifth standard.
நீ இத வாசி காட்டு.
Fifth standard.
அட, இதையும் கூட கரெக்டா வாசிச்சுட்டாங்க. நம்ம பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்க. நான் இனிமே என் தோழிகள்ட்ட சொல்லி இவ இந்த ஸ்கூல்லயே சேர்க்க சொல்ல போறேன்.
நானும் அப்படிதான் சொல்ல போறேன் என் தோழிகள்கிட்டலாம்.
அப்படியா? சரி, ஏர்வாடி வடக்கு ஸ்கூல்ல தான் சேர்க்க சொல்ல போறேன். நான் இப்பவுமே போய் என் ஃப்ரெண்ட்ஸ்டெல்லாம் சொல்லுவேன்.
நானும் அதை தான் சொல்ல போறேன்.
சேர்ப்பே சேர்ப்பே
ஏர்வாடி நாட்டில் சேர்ப்பு, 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 ஏர்வாடி நாட்டில் சேர்ப்பு.
நன்றி.
நன்றி.